ஸோ காய்ஸ், டக்கு டக்குன்னு எல்லாம் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க லிங்கை. எல்லாம் வரட்டும், ஜாயின் பண்ணுங்க. 5 பேர் பார்த்துட்டு இருந்தீங்க, அந்த 5 பேர் வாங்க மறுபடியும். கரண்ட் மறுபடியும் வந்துருச்சு, எல்லாம் வாங்க வாங்க.
ஏற தானே போல.
விக்கி, அப்படியே பஸ் பிடிச்சி வா விக்கி, எல்லாம் ஏறிட்டு தான் இருப்பாங்க. காலைலக்குள்ளே வந்துன்னா ஏறி போடலாம். ஊரில் பெரிய பெரிய ஆள்லாம் இல்லைன்னா எப்படி ஏறுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாரு.
யாரு?
விக்கி.
எத்தனை பேர்?
சொல்லுங்க, உங்க கமெண்ட் சொல்லுங்க நீங்க. ஏய், இவரோட பெரிய ஆள் உனக்கு வேணுமா? யார் பார்க்கறது பூரா நம்ம பசங்க தான் பார்க்குறாங்க, கேர்ள்ஸ்லாம் யாரும் பார்க்கல.
திரும்பி அப்புறம்
ஆ, இருக்குண்ணா. ஆ.
என்ன கழுவி கழுவி ஊத்துவாங்க.
சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கும்.
ஆ, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ஏ, விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி.
முடிஞ்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இதா இவர் பார்த்த வேலைங்க மட்டும்.
உடஞ்சி கேட்டுங்க.
மழையா பெஞ்சது அதுக்கப்புறம்.
ஏய் எல்லாம் நின்று சின்ன பசங்களை ஏற்றி விட்ருங்க அப்படியே மேலே, அவ்வளோதான்.
ஏத்துருவாங்கடா.
ஆ ஏய் ஏற்றி விட்டா அழகா ஏற்றி விடலாம்.
ஏய் அங்க பாரு, மெயின் தலையே வந்துருச்சு.
ஏற்றி விடு.
எங்க மாமனார் மேல நான் ஏறலாம்.
எல்லாம் சுற்றி சுற்றி 5 பேர் நின்னா அவங்க மேலே அப்படியே ஏறுனா ஏறிடலாம். எங்கெல்லாம் போட்டி நானா நீ ஏன்னு போட்டி போட்டு ஏறினா எங்கேருந்து ஏற முடியும்?
ஆமாண்ணா பாவம்டா. ராமதாசன் கீழே யாரும் வராதீங்கிறாரு.
தேவமணி எந்த ஊரா? கருங்குழி. கருங்குழி ப்ரோ.
எல்லாத்தையும் நிக்க விட்டு அவர் மேலே ஏற பாக்குறாரு.
கருங்குழியில் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் இது கொண்டாடுறாங்களா, அதே மாதிரி கருங்குழியில் கொண்டாடுறோம்.
கருவண்டு சாணி மாதிரி ஏறிக்கிறான்டா அவன். சாணி மாதிரி ஏறி நிக்கிறான்டியா.
அது கோகுலாஷ்டமின்னு சொல்கிறதுக்கு விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிட்டேன்
ஏய் இது நம்மள ஏய் சேசி பக்கெட் எடுத்துடா, ஏறி போடுவோம்.
சொல்கிறாப்புல.
கீழே 5 4 3 2 1. இதுதான் 4 இருந்தாலே போதும், கரெக்டா இருக்கும். 4 சின்ன சின்ன பசங்க இப்ப ஏறிவிட்டா மேல அவன் ஏறுறது. ஏய் ஏய் நீ லாஸ்டா ஏறா. அடிங்க, அவன் என்னடா வெயிட் தாங்குவான். ஏய் தேசிய லாஸ்டா ஏறா, எங்கடா அவன் இப்ப ஏறுவான், வெயிட் தாங்குவான்.
ஏய் வெயிட் இல்லாத கடைசியாக ஏறுங்க.
போன வெயிட் மேல ஏறிக்கிட்டு
போட அறிவு. ஏய் நீலாம் ரெஸ்ட் இவ்வளோ இடத்துல ஏறு போ, அழகா நீலாம் ஏறலாம்.
ஏய் இவங்கெல்லாம் அவங்கவங்க ஏறணும் தான் பாக்குறாங்க.
ஏறு அடி ஓடு போ.
இல்லைங்க, அவங்க ஏற்ற முடியாது, அம்மா தூரத்துல ஏற முடியாது சத்தியமா.
அவங்க பரவாயில்ல ஏறலாம் ஏறு.
மாடு கூடாட்ட வரும்.
ஏய் தேச இருடா, நீ இப்ப ஏறாத, இப்ப ஏறாத, லாஸ்ட் ஏறல ஏறு. அவரு ஆரம்பத்துல இருந்து அவர் தான் ஏறணும் பிளான் போட்டுருக்காரு. இவரு பேசாம வீட்டுல ஒரு வழக்கம் சொல்லிட்டு அவர் மட்டும் இருக்கட்டும். ஏய் அவரு ஏன்டா ஏறாரு?
ஆல்ரெடி குளிர்ந்துங்கிறாங்க, தண்ணி ஊத்திட்டு இருக்கீங்க.
யாரும் யாரும் போறதில்ல, அது மட்டும் நல்லா தெரியும்.
ஏய் யாராவது ஒரு சின்ன பையன் ஏறுங்கப்பா, ஏன்பா அப்படி பண்றீங்க? ஓ மாமா ஏறுனா சரி. ஏ ஓராது வரைக்கும் ஏற மாட்டேங்கிறாரு.
ஏய் கரண்ட் ஸ்ட்ரைட்டா நில்றா. ஏசு ஏய் ஏறா புண்டா. ஏய் அவன் ஏறா புண்டா, நீ ஏறா புண்டா. அவன் ஏய் தேச ஏறா. ஏய் நீ ஏறா. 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 ஏய் ஏறா.
ஹலோ. ஆ ஏய் ஏய் ஏறாங்க வரா. யார் ஏத்துறா? யாரா ஏறினா சரின்னு நினைக்கிறாங்க. அவர் பிடிச்சா போட்டாரு. ஏ விட்டாரா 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 புடிச்சிட்டு விட்டாரா. ஏய் ஏறண்டா ஏன்டா? ஏய் எதுக்குடா நீலாம் இருக்கா? போய் ஏறுறா போடா. ஏய் ஜீவா எதுக்கு நின்றுட்டு இருக்க? நீலாம் ஏறலாம், ஃப்ரீயா தான் இருக்கா, போய் ஏற வேண்டியதானே. ஹலோ. ஏய் இவனுக்கு ஏறினா ஏற மாட்டேங்கிறானோ. ஆ வினோவா? ஏய் என்ன வினோ? ஓ உதயகுமார். ஏய் போங்க. ஏய் அவன் என்ன கீழே நிற்க விட்றா? அவன் ஏற விட்றானா அவனை கீழே நிற்க விட்றீங்க? தனமலா இதெல்லாம் நீ பார்த்த வேலை. நேர்களுக்கு நீயே சொல்லு, பதில் சொல்லு. சரி நீ லைவ்ல போயிட்டு இருக்க, நீ சொல்லு. ஆ நீ சொல்லு. ஏ குரு குரு களத்துல இறங்குறாரு பாரு. குரு ஏ குரு ஏ குரு பி குரு ஏ சி குரு ஏறாம் பாரு குரு. புடிச்சாலே பிடிக்க முடியல. That is மக்கு.
ஏய் அந்த பாட்டி இன்னொரு சொல்றி.
ஆ ஏறா ஏறா ஜீவா ஏறா ஜீவா ஜீவா ஏறு ஜீவா ஏறு ஜீவா மேலே ஏறு ஜீவா அப்படியே. ஏ அவனுக்கு மேலே இன்னும் வெயிட்டா இன்னும் சின்ன பையனா பார்த்து ஏற்றுங்க.
எனக்கெல்லாம் சுளுக்கி ஜாலாம் நின்னுட்டேன்
ஆ ஏறா ஏறா, அவன் தான்டா ஏறான். கௌதம் கௌதம் ஏறா ஏறா கௌதம், தம் பிடிச்சிட்றா. ஏய் ஜீவா, நீ மேலே ஏறி அவனுக்கு சப்போர்ட் கொடு. ஏய் அவனுக்கு சப்போர்ட் கொடுறா கௌதத்துக்கு.
ஏய் இன்னொருத்தன் மேல நின்னா வேலை.
ஏய் ஜீவா, இப்போ அவனுக்கு மேலே ஏறு, அவனுக்கு மேலே ஏறு.
ஏய் ஏய் ஏறாத ஏறாத, இன்னொருத்தன் நிக்க சொல்லு.
ஏய் அதுல காலை வச்சுக்கடா, கட்டி போடுறான்.
ஆ விட்டானுடா விட்டானுடா விட்டானுடா, அவ்வளோதான், இனிமே ஏற மாட்டான். கீழே சப்போர்ட் ஆயிடுச்சு.
ஏய் புடிச்சிடுறா எப்படியா?
ஏ பிடிச்சிட்றா, கீழே அவனுக்கு சப்போர்ட் இல்லை,
வா ஜெயிச்சிடு மாறா, மாறா ஜெயிச்சிடு மாறா.
நீயா பிடிச்சிக்கிட்டாதான். போட போட.
ஏய் ஜட்டி உள்ள கால. ஏய் மாறா ஜெயிச்சிடு மாறா.
அவன் கஷ்டப்படுறான்டா, அவனால முடியலடா, வலிக்குதுடா, கை காலெல்லாம் நடுக்குது பாரு. அடா உடம்பு ஃபுல்லாக ஆயிலா பூசிருக்கான் எங்கடா. ஆ பிடிச்சிட்டான்டா பிடிச்சிட்டான்டா.
ஏறா ஏய் ஏறா.
அவனால முடியல முடியல அவனால.
ஏய் வேணாம் வேணாம், கவுத்த புடிக்காத.
ஏக்கா முடியலடா அவனா.
ஏய் இவன் மேல காலைய. ஏய் பிச்சுக்கோ, ஏய் பிச்சுக்கோண்டா. ஏய்
சூப்பரா சூப்பரா பிடிச்சிட்டான்டா.
ஏய் துணி மேல கலவிடா. ஏய் துணியில கலவிடா. ஏய்
அவன் முடியலறியாங்க, முடியல முடியல.
ஏய் துணியில கலவிடா. ஏய் துணியில கலவிடா.
ஏ ஏ அவனுக்கு சப்போர்ட் கொடுங்கடா.
ஏய் சப்போர்ட் விடுங்கப்பா.
ஏ அவன் காலை தூக்குடா. ஏ தூக்குடா கௌதம் கௌதம் தூக்குடா அவனை.
ஏய்
ஏ தூக்குடா. விட்டான்டா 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 விட்டான்டா. ஆடா போங்கடா. ஏ அவனு மேலே ஏறி சப்போர்ட் கொடுறானா, தூக்குறாங்கடா அவனா. டேய் காலையில் தான்.
ஏய் ஏய் கேச வா. அந்த கவுரை பிச்சுனா பிச்சுக்கும், தனியெல்லாம் நிக்க.
ஏ நீ கையை இதை பிடிச்சல, கவுத்து அந்த கால் மேலே போட வேண்டியதானா. அவனால மயக்கம் தள்ளிடுச்சு அந்த இடத்துக்கிட்ட இருக்கிறன்னு.
ஏய் நீ கொஞ்ச நேரம் கட்டையை பிடிச்சா ரெண்டு பேர் நின்னா கூட பரவாயில்ல, ஒரு ஆள் பிச்சிருந்தா வீந்துரு பண்ணிருப்பாங்க.
இவங்க ரெண்டு பேரா பக்கத்துல நின்று இவன் மேலே ஏறானா ஏறல.
ஆ ஏய் அவனால ஏற முடியல, அவனே தத்தக்கா புத்தக்கா நின்னுட்டு கிடக்குறான். அடியில தாங்க மாட்டாங்க.
என்னங்களே?
கணேஷ் வடை முக்கியமா? கணேஷ் வடை முக்கியமா? கலை வடை முக்கியம். என்ன நானா இங்கிருந்து பறிக்கிறேன்? வடை முக்கியங்கிறானுங்க.
90% முடிஞ்சிச்சு கலை. கலை 90% டேட்டா முடிஞ்சிச்சு.
ஹாஸ்பிட்டல் கனெக்ட் பண்ண எங்க? ஏ எங்க பிச்சை கூப்பிட. ஏ பிச்சைண்ணா, ஏ பிச்சைண்ணா, இங்க ஓடியா. 90% முடிஞ்சிச்சுன்னு வருது.
ஆ எக்ஸ்ட்ரா இருக்கு.
இருக்கா? பிரச்சனை இல்லை. ஹலோ பிச்சைண்ணா, லைவ் போடுறதுல இன்னைக்கு தான் நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்றாங்க நல்லா.
யார் யார் பார்க்குறா? 14 பேரா? யார் யாருன்னு தெரியாது.
யார் யாரெல்லாம் தெரியல.
யார் யாரா போட்டிருக்கிறது? ஜீவா ரவுடி.
எல்லாம் கமெண்ட் பண்றது.
அதான் கமெண்ட்ல தான்.
சத்தி கூப்பிடுறான் பாரு.
ஏ அப்ப அவங்க நடுங்குற கை கால்லாம் அந்த இடத்துட்டா ஆனா முடியல ஒன்றும்.
அந்த சணல புடிக்கிற பிச்சுக்கிட்ட மாதிரி வீந்தினாங்கன்னு என்ன அது அவன்?
நீ கையை இதுல பிடிச்சிட்டே காலை அதுல போட்டிருக்கலாம்.
அதான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். காலெல்லாம் போட முடியாது கலை.
ஏன்?
அது பெருசா இல்ல, சின்னோண்டு இருக்கு.
சங்கீத சோரங்கள் ஏழு கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
ஏய் எப்படி காட்டு, தலையை காட்டிட்டு இருக்க.
ஏன்டி கிடைக்கா? நாங்களாம் யாருமே கம்ப்யூட்டர் அதெல்லாம் நிக்க வைக்க வைக்க வைக்க.
நாமக்கல்ல இருந்து வருவியா ஃபர்ஸ்ட்? நாமக்கல்ல இருந்து வந்தாதான் ஏற முடியும்னா வா வா, நீ வர வரைக்கும் எல்லாம் அதுக்குள்ள எல்லாம் முடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கவுத்தாலெல்லாம் அசால்ட்டா ஏறிடலாம்.
இன்னைக்கு இரவு காட்சி தான். Happy Krishna Jayanthi, happy birthday Krishna.
கொஞ்சோண்டு கேக் வெட்டிட்டு போங்க.
கிருஷ்ணருக்கு கேக்கெல்லாம் முடிக்காது, ஒன்லி பால் மில்க் பானை தான் உடைப்பார் அவரு. வந்துட்டானா கமாண்டுக்கு வந்தா போதுமா? நேரில் வருது. அவர் இன்னும் சப்போர்ட் அவரெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கலாம்டாங்க.
இதே மாதிரிலாம் பொறாமலாம் இருக்கக்கூடாது சத்தியமா.
ஏய் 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 ஃப்ரெஷ்ஷாக துண்டு எடுத்தாராருப்பா. தள்ளி விட்றாரு இவரு. எங்க வரா? போ போ, நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி தள்ளி விட்றாருன்னு நினைக்கிறேன். ஏய், நம்ம பசங்க யாரோ ஏறுங்கப்பா. ஏன்பா நீங்க இப்படி பண்றீங்க? ஏறுங்க.
போனு போன்றா. இந்த பையன் 3 போன் அடிச்சிருந்தான்டா, எங்க இருக்கான்னு தெரியல.
இத்தனை பேர் நம்ம பசங்க இருக்காங்கப்பா. யார் ஏற மாட்டேங்கிறாங்க, எல்லாம் முடியல, டயர்டாகி நின்றுட்டாங்க. போறாங்க கிட்டண்டு ஏன்னு போகுது. அப்புறம் அப்படியே என்ன அப்படியே சப்பையா முடிஞ்சிருதுப்பா. துண்டு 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 கூட விட்டா, துண்டுக்கு துண்டு கேட்குறாரு துண்டு. ஆ வந்தது புது துண்டா எடுத்தாராருப்பா, அழுக்காம இருக்கணும்னு. என்னையா உதச்சா இப்போ நான் உதைக்கிற மாதிரின்னா அவர் திருப்பி உதைக்கிற ஏறிடுவாருன்னு நினைக்கிறேன் அந்த டைமு. ஏன்னா எல்லாம் அங்கே முடிஞ்சிருச்சு, துண்டை போட்டாரு.
அப்ப யாரா யாரா துண்டு போடுற? இது யாரா வீட்டுல உட்காந்துருப்பாங்க, எதுக்கு துண்டு போடுறீங்க? பரவாயில்ல உங்களால.
ஏ கயிறு பிஞ்சுக்குப்பா. ஆ முடியாது போல. ஆ ஆ கீழே ஆட்டம் விட்டுருச்சு. ஆ ஏறாமலே வடை வீயுதுப்பா கீழே. ஏய் ஏய் பசங்க ஏறுங்கடா, நம்ம பசங்க. ஏன் ஏய் தினமல கீழே நின்று சப்போர்ட் கொடு நம்ம பசங்களுக்கு. நேர்கள் கோவப்படுறாங்களா இல்லையா?
சார்ஜ் போட்டு சார்ஜ் போறது லைவ் பண்றியா?
ஏய் ஏறுனாலும் கீழே நில்லுங்கடா. ஆ 5 பேர் நின்னா கரெக்டாக இருக்கும். 5 பேர் 6 பேர் கூட நில்லுங்க கீழே. ஏய் குரு சப்போர்ட் இந்த டைம் நில்லுடா. ஏய் நில்லுங்கடா. ஆ நில்லுங்க, அப்படியே ஒன்றா நின்று இதை பண்ணுங்க. ஆ ஒரு இதுக்கு வந்தால் தான் முடியும். ஏறா குரு.
நீ அடியில முட்டு கொடுத்தானே கரெக்டா இருப்பா கட்டா.
ஏ வாடா. பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. இப்போதாப்பா ஒரு ஒரு கான்ஃபர்மேஷனுக்கே வந்திருக்காங்க. எல்லாம் ஒன்றா நின்று இது பண்ணுவோன்னு. இந்த ஒற்றுமை எப்பயோ இருந்தால் நம்ம எப்பயோ ஏறி இருக்கலாம் கைஸ். அது ஆயில் ரொம்ப போட்டனால ஆயில் ரொம்ப ஒழுக்குதாங்க. என்ன தான் அதில் பிடிச்சாலுமே நிற்க மாட்டேங்குது ரொம்ப. அதாவது தினமில்ல ட்ரக்கில் இருக்க ட்ரக்கு, ஜேசிபி, நெல் வண்டியில் இருக்க மொத்த ஆயில் இங்கே தான் இருக்க. சி ஆயில் கிரீஸா?
இடுப்பு உடச்சி பார்த்து.
ஏ தேச, அவனுக்கு சப்போர்ட் குடுறா, அவனுக்கு முட்டு குடுறா, அவனை தூக்கி விட்றா. ஏ அவனை தூக்கி விட்றா அப்படியே.
ஏய், அங்கேயே நின்னா விட இன்னொரு ஆள் யாருன்னா தயிர் ரெண்டு பேர்.
ஏ அவன் மேலே ஒருத்தன் ஏறணுப்பா.
பேச இப்ப கீழே தான் சரி போறான்னு வேணா பாரு, ஏற முடியாது அவன் உடம்பு.
ரெண்டு கேங்காக பிரிச்சுட்டாங்களே எடுத்து. நீங்கள் ஒரு டைம் ஏறுங்க, நாங்கள் ஒரு டைம் ஏறுறோன்னு சொல்லி ரெண்டு கேங்காக பிரிச்சுட்டாங்க. ரெண்டு கேங்கு. இந்த கேங் இந்த டைம் ஏறி பிடிக்கலன்னா அடுத்து அந்த கேங் ட்ரை பண்ணுவாங்க போல.
என்னால ஒண்ணும் முடியல.
இங்கே நல்லா ஏறுறான், அங்கே போனோடனே அவனால் முடியல. முடியலன்னா அவனுக்கு அங்கே தோல் பட்டு வச்சு குடிக்கலாம். ஏ அவனால தான் முடியலையே. நீ கௌதம் ஆ துண்டை எங்க அவங்க தருவாங்களா நமக்கு? ஆ அவர் யாரது வச்சிருப்பாரு, தருவார் அவரு. ஏட்டா வர, ஆ ஏட்டா வர.
ஏறிடுச்சுடா. வாத்தா அக்கால ஓலிய.
ஏய் வெற்றி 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 வெற்றி. ஏ ஏய் வெற்றி வெற்றி. வட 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 வருது வர பக்கம். ஏ கத்துங்கடா, பேர் சொல்லி கத்துங்கடா. ஏ ஐயப்பா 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 ஏறிட்டான். ஏ வடைய வாயில அடிக்கிறான் வர்றா. ஏ அந்த பக்கம் போடுறான், அந்த பக்கம் போடுறான்.
ஏய் மாலைக்கெல்லாம் பீடி நீ போதும் நீ.
ஐயப்பன் ஏறிட்டான், வெற்றி பெற்றான் ஐயப்பன்.
ஏய் அப்பயே இந்த ராமதாஸ் போறான்.
இந்த ஒற்றுமை எப்பயோ இருந்தா நம்ம எப்பயோ ஏறி இருக்கலாம்ப்பா. இந்த ஒற்றுமை இல்லாதனால தான் பாகிஸ்தான் குண்டு போடுறோம். அதை தான் நானும் சொன்னேன்.
பெரிய ஆள் யார் யார சொன்னா? யார் யார் சொன்னா? அவங்களே தான் வேணும்னே ஏறுறாங்க.
ஐயப்பன் அவுகிறார்,
அவங்களே தான் விட மாட்டேங்கிறாங்களே.
வெற்றி வாகை ஐயப்பன் சூடி விட்டார். அண்ணன் இப்பதாங்க வந்திருக்காரு. இவ்வளோ வேணா உங்களை தானே இவ்வளோ நேரம் கேட்டுருக்கேன். அண்ணன் வந்து விட்டார், கேட்டுட்டு இருந்தீங்களே. அண்ணன் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு வெற்றிலாம் முடிச்ச உடனே யார் அண்ணன் வந்தாதான் ஏறுன்னு சொல்லி இருக்குது. ஐயப்பன் அண்ணன் வந்தாதான் ஏறுவேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்த உடனே ஐயப்பன் ஏறிட்டார் மேலே. அண்ணா நேர்களுக்கு ஏதாவது சொல்லுண்ணா, கேட்டுருக்காங்க பாரு. ஆ எல்லாரும் தான்.
யாரு விஜய் இருக்கானா?
ஆ எல்லாம் தான் இருக்காங்க. ஐயப்போ
அரை கிலோ அரிசி இருக்கு, 500 ரூபா.
ஐயப்பனுக்கு சம்பளம் 501 ரூபா.
நீ எங்க நீ ஆளே காணோம்.
மணிக்கு அந்த குடல பிச்சு போடியா.
ஏய் கோபம், ஏய் கோபப்படுறாரு இவரு.
ஜிர்ரா ஃபர்ஸ்ட் கட்டுட்டோம் அவுக்கிட்டோம்.
அண்ணே அண்ணே வா, இங்க வா, இங்க வா. ஒரு நிமிஷம் வாண்ணே. ரெண்டு குடல் இருக்கு இங்க பாரு, மேல பாரு, ரெண்டு குடல் தெரியுதா? உனக்கு ஒரு குடல, மணிக்கு சொல்றேன் இரு வரேன்.
ஏய் என் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுறா. ஐஃபை யார்கிட்ட கொடுத்தான்னு தெரியல ஃபோனு.
ஓய் யாரா நீ? யாரா நீ? யாரா?
சேனல் யூடியூப்ல யார் யார் கமெண்ட் பாரு, கமெண்ட் அனுப்புறாங்க.
துண்டு துண்டு மாலை கட்டி கட்டிக்கலாம்.
அது கீழே என்னடா கழட்டிக்கலாம்டா.
ஐப்பா துண்டு கட்டிய கை அப்படியே மாலையில கட்டிக்க.
டைப் எனக்கு கால் பண்ணுமா?
கீழே விட்டா கீழே
உன் நம்பருக்கு கால் பண்ண
நீ ஏறிடா.
மாலையில மாலையில கட்டு, மாலையில.
ஏய் இல்ல இங்க போட, நான் வச்சிருக்கேன். மாயவன் வச்சிருப்பாரு.
மாலை தாங்கணும்ல வெயிட்டு.
ஏய் அருணாகேர்ல கட்டுறான்.
ஏ கட்டம்ல மாயவன் கூட மாயவன் வச்சிருக்கோம்.
ஆ தெரியல. மணி எத்தனை விஷ்ணு?
மணி 11:30.
மணி 11:30 ஆகுது.
எடுக்க மாட்டேங்கிறாங்களே.
ஏய் குரு குடல ஏய் ஏய் ஏய், இங்க போடியா மாயவனனுக்கு, நீ திங்காதியா?
சரி சரி.
மாயவனனுக்கு போடியா, அவ போடி மாயவனனுக்கு.
மாயவனுக்கு வடை கிடைத்து விட்டது. மாயவனை கேட்ட வடை தான் விட்டது. அண்ணா வடை கிடைச்சது எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா இருக்கீங்களா? கேளுண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க வடை சாப்பிட்டதுல? ஆ
என்ன அதிகமா இருக்கு?
சத்யா எங்க அம்மா, சத்யா எங்க அம்மா.
ஏய் இறங்கிடுச்சா? ஏய் இறங்கிடுச்சா?
எப்பா இறங்கண்ணா? அண்ணன் கிட்ட பேசுறதுல வரணும் ஏதாச்சும்.
இதுல வேற சூப்பர் பிரியாணி யாரோ அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ஐ பண்ண.
ஐ பண்ண போய் எங்க ஃபோக்கஸ் பண்ணும். ஆ ஆ இருல வரான், இரு வரான். ஒன்றரை இருக்கா ஃபோனு? ஒண்ணுமே தெரியல.
போதுடா.
போதுமா?
ஏய் அவ்வளோதான்டா, இன்னொருத்தரா எடுக்கிறா. திரும்புடா, இங்க திரும்புடா. ஹாய் சொல்லலாம்.
ஆ
பாய் சொல்லலாம், அவன் அமுச்சு விட மாட்டான்.
இந்தா.